டெங்கு, மலேரியா, ஃப்ளூ போன்ற காய்ச்சல்களை கட்டுப்படுத்தாமல் திமுக அரசு வேடிக்கை பார்க்கிறது என்று இபிஎஸ் கூறியுள்ளார். இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்குங்க.
கியாரா, வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி முக்கிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பிட்டிருப்பது, தமிழகத்தில் அதிகரித்து வரும் டெங்கு, சிக்கன் குனியா, மலேரியா, ஃப்ளூ போன்ற விஷ காய்ச்சல்களை கட்டுப்படுத்தாமலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காமலும் இருக்கும் வேடிக்கை பார்க்கும் ஸ்டாலினின் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக டெங்கு, மலேரியா, ஃப்ளூ போன்ற விஷ காய்ச்சல்களால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் ஐயாயிரத்தை கடந்துள்ளதாகவும், அது மட்டுமின்றி சென்னையில் வைரஸ் காய்ச்சல் பரவுவதாகவும், அதில் குழந்தைகள், முதியவர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனைகள் சிகிச்சை பெறுவதற்கு வருவதாகவும் செய்திகள் வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில், மழைக்காலங்களில் பரவக்கூடிய டெங்கு, சிக்கன் குனியா, மலேரியா, விஷக்காய்ச்சல் போன்ற நோய்கள் தற்போதைய மக்களை தாக்க துவங்கி உள்ளதாகவும், பல்வேறு மாவட்டங்களில் டெங்கு போன்ற விஷக்காய்ச்சல்களால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் அரசு மருத்துவமனைகளுக்கு படையெடுத்து வருவதாகவும், இதனால் அதிக நோயாளிகள் அரசு மருத்துவமனைகளுக்கு வருவதால் நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும், போதுமான மருந்துகள் வழங்கப்படவில்லை என்றும், ஒரு சில அரசு மருத்துவமனைகளில் ஒரே ஊசியை பல நோயாளிகளுக்கு போடும் அவல நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகளில் வருவதை கவனித்ததாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில், உடனடியாக தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம் மூலம் தேவையான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை மாநிலம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் பெரும்பான்மையான அரசு மருத்துவமனைகள் கழிவு நீரால் நிரம்பி வழிவதாகவும், அவை முழுமையாக அகற்றப்படாத நிலையில் அரசு மருத்துவமனைகளை நோய்களை உருவாக்கும் கூடாரங்களாக மாறியிருப்பதாகவும் செய்தி வருகின்றன என்றும், அரசு மருத்துவமனைகளுக்கு வரும் ஏழை எளிய நடுத்தர மக்கள் இதனால் பாதிப்படைவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து காய்ச்சல் அதிகரிக்கும் நிலையில் காய்ச்சல் முகாம் நடத்துதல், குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் தடுத்தல், பழைய டயர் பாத்திரங்களில் மழைநீர் தேங்காமல் தடுப்பது உள்ளிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்வது, குறிப்பிட்ட இடைவெளியில் குடிநீர் தொட்டிகளில் குளோரின் மருந்து தெளித்தல், கழிவுநீர் தேங்காமல் நடவடிக்கை எடுப்பது, கொசு மருந்து அடிப்பது போன்ற எந்தவிதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து மேற்கொள்ளாமல் மக்கள் நலனில் சிறிதும் அக்கறை செலுத்தாமல் தன் உடல்நலனை தினமும் பேணி காக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் இது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யாமல் சப்பை கட்டு கட்டுவதையே குறிக்கோளாக கொண்டுள்ளது வேதனை அளிப்பதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் என்று எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளுக்கும் தேவைப்படும் மருந்து பொருட்களை மொத்தமாக வாங்கி தராததால் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்படும் ஏழை எளிய நோயாளிகளுக்கு தேவையான ஆன்டிபயாட்டிக் மருந்து மாத்திரைகளுக்கு தட்டுப்பாடு உள்ளதாக செய்திகள் தெரிவிப்பதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில், அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நோயாளிகளுக்கு தேவைப்படும் அனைத்து மருந்து பொருட்களும் முழுமையாக இருப்பதை சுகாதாரத்துறை அமைச்சர் உறுதிப்படுத்த வலியுறுத்தி இருக்கிறார். நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற வள்ளுவர் அறிவுரைக்கேற்ப மழைக்காலம் நெருங்குவதால் டெங்கு, சிக்கன்குனியா, மலேரியா போன்ற விஷக்காய்ச்சல்களை அதிகமாக பரவி வருகின்றன. தமிழ்நாடு முழுவதும் சுகாதாரத்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை அலுவலர்கள் இணைந்து மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு நேரில் சென்று வீடுகள், திறந்தவெளி பகுதிகளில் மழைநீர் தேங்காத வண்ணம் நடவடிக்கை எடுப்பது, காய்ச்சல் முகாம்கள் நடத்துவது, தொடர்ந்து கொசு மருந்து அடிப்பது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அப்பாவி மக்களின் உயிரை காக்க வேண்டும் என்றும் மு க ஸ்டாலினின் திமுக அரசை வலியுறுத்துவதாக அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
டெங்கு, மலேரியா, ஃப்ளூ போன்ற காய்ச்சல்களை கட்டுப்படுத்தாமல் திமுக அரசு வேடிக்கை பார்க்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். இது பற்றி விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.